வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் எப்பயும் போலவே ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் திகில் நிறைந்ததாகவும் இருக்குங்க. நம்மளோட சேனல் போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட சேனல் வந்து மென்மேலும் வளருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி சொன்னது போலவே திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நடந்த அமானுஷ்ய சம்பவம் அந்த கிராமத்தையே ஒரு மாத காலமாக வெறிச்சோடி வைக்கப்பட்டதுன்னே சொல்லலாங்க. அப்படி என்ன அந்த கிராமத்தில் நடந்ததுன்னா, அந்த கிராமத்தில் ஏப்ரல் மாதம் ஒரு நாள் சாயங்காலம் டைமில் வந்து ஒரு மூதாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா கத்திக்கிட்டே ஓடி வராங்க. இது போல் பெரியக்கா வீட்டில் வந்து ஜன்னல் வழியாக பயங்கரமாக துர்நாற்றம் வீசுது. அவ ஒரு 4-5 நாட்களாகவே ஆளவே காணோம், என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு 2 இளைஞர்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த இளைஞர்களும் வேகமாக போயிட்டு அந்த ஜன்னல் வழியை எட்டி பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு சம்பவத்தை பார்த்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த பெரியக்கா யாருன்னு பார்த்துருவாங்க. அந்த பெரியக்கா யாருன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக இருக்காங்க. அவங்களுக்கு ஹஸ்பண்ட் கிடையாதுங்க. அவங்க மட்டும் தான் அந்த வீட்டில் தனியாக இருக்காங்க. அவங்க நைட் ஷிஃப்ட்டு பகல் ஷிஃப்ட்டு மாறி மாறி போயிட்டு இருந்தனால அந்த பக்கத்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட கூட அவ்வளோவா பேச மாட்டாங்க. அவங்களுக்கு 47 வயது ஆகிட்டு இருக்குங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. அந்த இளைஞர்கள் வந்து அந்த வீட்டோட ஜன்னலில் எட்டி பார்த்தப்போ பயங்கரமாக துர்நாற்றமும் இருட்டில் வந்து அது ஒரு உருவம் வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மொபைல் டார்ச் அடித்து வெளிச்சத்தில் பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு சம்பவத்தை பார்த்துட்டாங்க அந்த 2 வாலிபர்களுமே. அப்படி என்ன சம்பவம் பார்த்தாங்கன்னா, அந்த பெண்மணி உடல் ஃபுல்லாக அழுகி போயிட்டு நீர் வடிஞ்சு இறந்து போய் உள்ளே இருக்காங்க. ஊர் பொதுமக்களுக்கு வந்து தகவல் கிடைச்சதுமே எல்லாருமே வந்துடுறாங்க. ஒரு 8 மணி போலவே வீட்டு கதவு வந்து க்ளோஸில் இருக்குங்க. டோர் பக்கம் போனாவே பயங்கர நாத்தடிக்குது. அது இல்லாமல் அந்த டோர் வந்து டோர் பக்கமே அந்த பெண்மணி உருவம் இருக்கிறதுனால டோரை உடைச்சா அந்த கதவு போய் அந்த பெண்மணி மேலே மோதிரும், அந்த உடல் வந்து அழுகி போய் தானே இருக்குது, அது இன்னும் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு அந்த டோர் உடைக்காமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற இந்த பிணவரை ஊழியர்களுக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. அப்படி தகவல் கொடுத்த 1 மணி நேரத்தில் திண்டுக்கல்ல இருந்து பிணவரை ஊழியர்கள் வந்து ஆம்புலன்ஸோட வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து அந்த பிணவரை ஊழியர்கள் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இது பயங்கரமாக நாத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா கர்ச்சிப்பை கட்டிக்கிட்டு இந்த ரூம் ஸ்ப்ரே, அதாவது அந்த ஆம்புலன்ஸில் வச்சுருப்பாங்களா அதெல்லாம் எடுத்து வந்து அடிச்சுட்டு மேலே என்ன பண்ணாங்கன்னா அந்த வீட்டோட அமைப்பு ஓட்டு வீடு தாங்க. அந்த ஓடு எல்லாம் பிரிச்சுட்டு ஃபுல்லாகவே அந்த மரம் வந்து குறுக்க வச்சுருப்பாங்க, அந்த மரத்தை எல்லாமே அறுத்து எடுத்துட்டு 2 ஆட்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி போயிட்டு ஒரு பாய் இருக்குங்க. அந்த பாயிலே தான் படுத்த மணிக்கு அப்படியே இறந்துட்டாங்க. அந்த கேஸில் வந்து ஏதோ சமைச்சு சாப்பிட்ருவாங்க போல், அதெல்லாம் ஃபுல்லாக கருகி போயிட்டு கேஸே வந்து 4 நாள் ஆன்லேயே இருந்திருக்குங்க. அதனால வந்து அவங்க அழுகி போயிருக்கிறத பார்த்துட்டு எப்படியாச்சும் வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு தூக்கும் போது கை வந்து தனியாகவே வந்துடுதுங்க. ஏன்னா வந்து உடல் ஃபுல்லாக அழுகி போய் நீர் வடிஞ்சிட்டு இருக்கிறதுனால. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த பிணவெளியர் ஊழியர்கள் 2 பேருமே வெளியே வந்துட்டு எங்களால் இது தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஊர் பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படியே விட்டால் அது பெரிய பிரச்சனையாயிடுமேன்னு சொல்லிட்டு அவங்க பசங்க ஒருத்தர் இருக்காருங்க, பெரிய அக்காவுக்கு. அவங்க வந்து சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் தகவல் கொடுத்து அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஊரில் இருக்கிற பெரியவங்க 2 பேர், அதில் ஃபயர் இன்ஜினில் ஒர்க் பண்ணாருங்க. ஃபயர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவர் ரிட்டையர் ஆனவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி நம்மளே தூக்கிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு இன்னும் அந்த ஓடெல்லாம் வச்சு ஜேசிபி வச்சு மேலே எல்லாம் தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு ஒரு தொட்டில் போன்ற அமைப்பை செஞ்சு அந்த 2 பேர் சேர்ந்து பிணவெளியர் ஊழியர் கூட ஹெல்ப் பண்ணி அந்த பாயை எடுத்து அந்த கதவு மேலே வச்சு அந்த கதவோடு சேர்த்து அப்படியே வெளியே தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வைக்கும் போது இது மற்ற உடல்கள் மாதிரி வந்து இறந்ததுக்கப்புறம் இது இறுதிச்சடங்கெல்லாம் பண்ணுற அளவுக்கு வந்து டைமே கிடையாதுங்க. ஏன்னா துர்நாற்றம் வந்து பக்கத்து ஊர் வரையும் போயிடுதுங்க. பக்கத்தூர் வரையும் துர்நாற்றம் வீசுனதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, கூட்டம் சேர சேர இந்த தகவல் வந்து பரவிட்டு இருக்குங்க. இதே போலீஸ் கேஸ்னு ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, அவங்க பையனுமே ஒன்றும் வரலையேன்னு சொல்லிட்டு சரி அந்த பையனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் சுடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு. அந்த பையனை பற்றி சொல்லணும்னா, அவங்க பையனுக்கு வந்து அவங்க அம்மா மேலே பாசமே கிடையாதுங்க. அவங்க எப்பயாச்சும் வந்து பார்த்துட்டு போவாங்க, அதோட சரிங்க. அவங்க வந்துட்டு நீங்கள் ஏதோ பண்ணுங்க, நான் வரேன், எனக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சுறாருங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா, நான் டைம் ஆக டைம் ஆக இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து மூக்கை மூடிக்கிட்டு வீட்டிலே இருக்க முடியலைங்க. பக்கத்து வீட்டில் ஒரு கை குழந்தை வேறு வச்சுட்டு இருக்காங்க. அவங்களால முடியலன்றதுனால உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஊராரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த பிணத்தை வந்து என்ன பண்ணால், அந்த கதவோட அந்த பிணம் தள்ளிட்டு போகிற வண்டி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆம்புலன்ஸ் கூட ஏற்றலைங்க. அவங்க ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து ஏற்றவே மாட்டேன்ட்டாரு அந்த பிண ஊழியர்களும். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, தள்ளு வண்டி பிண அமரர் ஊர்தி மாதிரி இருக்குங்க, கையிலே தள்ளிட்டு போகிறது. அதை வந்து பக்கத்து ஊர்லேருந்து வர வச்சு அதை அப்படியே எடுத்து மாலைகளெல்லாம் அந்த தேர் மேலே போட்டு டக்குன்ட்டு சுடுகாட்டுக்கு தள்ளிட்டு போக ஆரம்பிச்சாருங்க. போயிட்டுருக்க வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர துர்நாற்றங்க. அந்த பிணத்துலேருந்து அந்த தெருவுலேருந்து அந்த ரோடு சுடுகாடு போகிறதுக்கு 3/4 கிலோமீட்டருக்கு அந்த போகிற வழி ஃபுல்லாகவே அந்த உடம்புலேருந்து உடம்பெல்லாம் அப்படியே வெடிச்சு போய் ரத்தமும் தண்ணி அப்படியே கலந்த மாதிரி அப்படியே அங்கங்கே சொட்டு சொட்டாக உழுதுங்க. போகிற இடம் ஃபுல்லாக துர்நாற்றம் வீசுனதுனால ஊரே வந்து அப்படியே மயான அமைதியில் இருக்குங்க, பயத்தோட. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சே நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு அவசர அவசரமாக வந்து அவங்க பையனுக்கு சொல்கிறாங்க. அவங்க பையன் வந்துட்டு வந்துட்டே இருக்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பங்காளி முறையில் ஒரு மகன் முறையாகுதுங்க, அவங்கள வச்சு கொல்லி போட்டுறாங்க. அவங்க பையன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாருங்க அவங்க பையனும். உடனே அவசர அவசரமாக கொல்லி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு எந்த பெண்மணிக்குமே தைரியம் இல்லைங்க. ஆண்மகனும் அவ்வளோவா போகல. அதுக்கப்புறம் அந்த பிணவெளியர் ஊழியர்கள்கிட்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு தரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மதுபானம்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தி அந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து அவங்க பையன் வராங்க. டேரெக்டாக சுடுகாட்டாண்ட போயிட்டு நேராக வந்து அவங்க வந்து வீட்டாண்ட வந்துட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் கூட இல்லைங்க. உடனே வந்து என்னப்பாச்சு உங்கள் அம்மாவுக்கு, என்னப்பா நீ வந்து அப்போ பார்த்துக்க மாட்டியா, எப்படி இறந்தாங்கன்னே தெரிலன்னு சொல்லிட்டு ஊரார் கேட்கும்போது, எனக்கு என்ன தெரியும் அவங்க என்ன என்கிட்ட பேசுகிறாங்களான்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாருன்னா அவர் திண்டுக்கலுக்கு கிளம்பிடுறாருங்க. நான் அது மாதிரி ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், இங்கே நான் ஸ்டே பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கூட்டிகிட்டு போயிடுறாங்க காரில் ஏறிக்கிட்டு. உடனே ஊருக்காரங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு வெடிகிற வரையுமே தெருவில் இருந்த 5 வீடு இருந்திருக்குங்க. அந்த 5 வீட்டு ஆளுங்களுமே பக்கத்து தெருவில் அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்க வீடு, ஃப்ரெண்ட்ஸ் வீடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு சில பேர் அந்த ஊரில் இருக்கிற சத்திரம் இருக்குல்ல, சாவடின்னு சொல்லுவாங்க, அந்த அங்கே போய் தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈமச்சடங்குகள் வந்து அவங்க பையன் பண்ணானா இல்லையான்னு கூட தெரியாங்க. அது ஊரார் வந்து மறுபடியும் அந்த பக்கமே போகல. அதுக்கப்புறம் தாங்க அமானுஷ்ய சம்பவமே ஆரம்பிச்சிச்சு. அந்த ஊரோட சுடுகாடை பற்றி சொல்லணும்னா, அந்த சாலையோட திண்டுக்கல் போகிறதுக்கு மெயின் சாலையே அதுதாங்க. நார்மலாக அந்த வழியாக தான் போயாகணும். அந்த பொணம் எரிஞ்சு ஒரு 4-5 நாள் கழிச்சு இந்த காரியெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அமானுஷ்யம் வந்து பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அந்த பக்கம் இந்த வெத்தலைகளை வந்து எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போவாங்க 3, 3:30க்கு போல். அப்படி சைக்கிளில் போனவங்க, பைக்கில் போனவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உருவம் தென்பட்டதாகவும், அந்த துர்நாத்தத்தோட அந்த ஒரு கை இல்லாமல் அந்த எடுக்கும்போது அந்த ஒரு கை இல்லை பார்த்தீங்களா, கையோடு வந்துருச்சுங்களே, அந்த மாதிரி உருவத்தில் அப்படியே முகமெல்லாம் ரொம்ப உப்பி அப்படியே ஒரு அமானுஷமாக நின்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தவங்களுக்கு எல்லாருமே வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ரொம்பவே சீரியஸாக இருந்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்து ஒன்றும் முடியாமல் அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அங்கே கனி கேட்கும் போது தான் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அந்த அமானுஷ உருவம் தான் உங்களை பலி கேட்குதுன்னும் போது டக்குன்ட்டு ஒரு ஆடு வெட்டியிருக்காங்க. அந்த பெண்மணி இறந்த ஒரே வாரத்தில் 3 கிடாய்களை வந்து அந்த இடத்துல கனிமார் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு இதில் கொடுமுடியில் போயிட்டு ஒரு மந்திரவாதி கிட்ட போகிறாங்க. அதாவது அவங்க அமானுஷ்யம் பிளாக் மேஜிக்லாம் தெரிஞ்சவங்க. அவங்கக்கிட்ட போகும்போது அந்த ஆவியை வந்து கட்டுப்படுத்த ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது ரொம்பவே உக்கிரமாக இருக்குது, அது எப்படி இறந்ததுனே தெரிலன்னும் போது அப்புறம் சோழி போட்டு பார்த்து சொல்கிறாங்க. இது போல் அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி 2 அட்டாக் வந்திருக்குமாங்க ஹார்ட்டில். அவங்களுக்கு 3வது ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வீட்டில் தனியாக நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து நைட் ஷிஃப்ட்டில் சாரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கேஸை பற்ற வச்சு அதை ஆம்லெட் போட்டுடலான்னு சொல்லிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்காங்க. அதெல்லாம் அப்படியே கருகி போயிருந்துருக்குங்க. கேஸும் காலி ஆகிட்டு இருக்குது. 5 நாள் ஃபுல்லாகவே கண்டினியூஸாக எரிஞ்சு அப்படியே ரெடி ஆகிட்டு அப்படியே உக்காந்துட்டே இருந்திருக்காருங்க. அப்புறம் அந்த நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு லைட்டாக தண்ணி குடிச்சிட்டு படுத்திருக்காங்க. அப்படியே இறந்து போயிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் அந்த அளவுக்கு பேசிக்கல. ஏன்னா இவங்க வந்து எப்போ வராங்க எப்போ போகிறாங்கன்னு தெரியல ஹாஸ்பிட்டலுக்கு. அதனால அவங்க கண்டுக்கவே இல்லைங்க. யதார்த்தமாக அன்றைக்கி மாலை அந்த மூதாட்டி பார்த்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கட்டுங்க. அதனால தான் அந்த ஃபேன் ஓடிட்டே இருந்தனால அந்த நாற்றம் அவ்வளோவா தெரியல. அந்த ஃபேன் ஆஃப் பண்ண உடனே ஃபுல்லாக துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சு புழுவே நண்டிருக்குங்க அந்த உடம்புல பாவம். இதெல்லாம் சொல்லி முடிச்ச அந்த பிளாக் மேஜிக் பண்ணுறவர் இந்த ஆன்மாவை கட்டுப்படுத்துறது கஷ்டம்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவங்க பசங்க வந்து அந்த திண்டுக்கல் போனாங்கல்ல, அவங்க பையனுக்கு என்ன ஆயிருக்குன்னா, அதுக்கப்புறம் அவங்க பையங்க ரூமில் வந்து அந்த தண்ணி மட்டும் ஒழுகுற மாதிரி அந்த தண்ணி வந்து அப்படியே காலடி தடம் மாதிரி நல்லாவே தெரியுதுங்க. ஆனால் உருவம் தெரியல. இதை பார்த்து பயந்து போன அவர் வந்துட்டு அவரும் அந்த ஊர் பெரியவங்க கிட்ட வந்து கேட்குறாருங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஊர் பெரியவங்க, அதான்ப்பா அப்பவே சொன்ன, நீ தான் எதுவுமே கண்டுக்காமல் போயிட்டேன்னும் போது அப்புறம் ஊர் பெரியவங்க இவங்க, அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் ஒரு சாமியார் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு உதவி கேட்கும்போது சிவன் பக்தர்கிட்ட அவர் தாங்க சொல்கிறாரு, இது வந்து ஆன்மா வந்து ரொம்பவே உக்கிரமாக இருக்குது, அதுக்கு செய்ய வேண்டிய செயலை இறுதிச்சடங்கெல்லாம் ஒழுங்காக செய்யலை, அது இல்லாமல் ஊரார் வந்து நிறைய பேர் தப்பாக பேசிட்டாங்க, இவ செத்து நம்மளை இப்படி பண்ணிட்டாலே வீடு இல்லாமல் எல்லாம் வந்து கோயில் மேலே படுத்துருக்கோமேன்னு சொல்லி சொன்னதுனால அது வந்து ஊரவே காவு வாங்கிறது தான் பார்க்குது அப்படின்றாங்க. உடனே ஊரில் எல்லாமே பயந்துக்கிட்டு இந்த மாதிரி தகவல் வந்து எல்லாருக்குமே பரவிடுச்சுங்க. பகல் டைமில் கூட யாருமே வெளியே வராமல் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்து இந்த டாடா ஏசி, இந்த குட்டியானு சொல்லுவாங்களே, அதை வச்சுக்கிட்டு லோடு அடிச்சிட்டு இருக்காருங்க. ஒரு நாள் இரவு அவர் லோடுக்கு போயிட்டு வரும்போது அந்த பெரிய கவுண்டர் வீட்டுக்கு ஆப்போசிட்லிங்க அவர் நைட்டு ஒரு 1:30 போல் வந்து வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்காருங்க. அப்படி நிப்பாட்டும் போது ஒரு அமானுஷ உருவம். இவங்க எப்பயுமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டு திண்ணை மேலே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருப்பாங்களாம், எதனா ஃபோன் பேசுகிறதா கூட குறுக்க நெருக்க நடந்துட்டு இருப்பாங்களாம். அதே உருவம் அந்த இடத்துல இவர் வண்டியில் போயிட்டு அங்கே போயிட்டு லைட்டை ஆஃப் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த உருவம் குறுக்கு நெருக்க நடந்துகிட்டே இருந்திருக்குங்க. உடனே அவர் என்ன பண்ணாங்களா, இறக்குன கிளாஸை வந்து ஃபுல்லாக ஏற்றி விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு வண்டி ஆஃப் பண்ணிட்டு உள்ளவே இருந்திருக்காருங்க. பயத்தோடவே கீழே அந்த ஸ்டேரிங்கில் தலையை வச்சவர் அப்படியே இருந்திருக்காருங்க. வெடிஞ்சதுக்கப்புறம் தாங்க வெளியவே போயிருக்காரு. இந்த தகவல் வந்து அவங்க வீட்டு மூலிமா அப்படியே ஊர் ஃபுல்லாக பரவுனதும் இன்னுமே திகிலாயிடுதுங்க ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே. உடனே எல்லாருமே சேர்ந்து ஆல்ரெடி பார்த்த மாதிரி ராமேஸ்வரத்தில் சிவபக்தரை கூப்பிட்டு வந்து அந்த வீட்டுக்கு வந்து கட்டு மாதிரி கட்டிடுறாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த சம்பவம் நடந்தே கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆயிடுச்சுங்க. இதை வந்து எப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக தான் அந்த தகவல் நம்மளுக்கு கிடச்சிது, அமானுஷ சம்பவம் கிடச்சிது. என் கூட காலேஜில் படிச்சிருந்தார் ஒரு நண்பர் ஒருத்தர், திண்டுக்கல் பகுதியை சேர்ந்தவர். அவரு தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு இந்த விஷயத்தை, நம்மக்கிட்ட ஃபோனில் சொன்னார். இன்றைக்கி வரைக்குமே அந்த வீட்டு சைடு வந்து யாரும் போகிறது இல்லையாவும், அங்கே வந்து அமானுஷ சத்தமும் அந்த துர்நாற்றமும் அப்பப்போ வீசுறத வந்து பக்கம் இருக்கிற வீட்டில் இருந்த அந்த கை குழந்தை வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க பயத்தில் அந்த வீட்டவே காலி பண்ணிட்டு போனாவும் அந்த குட்டியானை வந்து பார்த்தாங்கன்னு சொன்னீங்களே, அதுக்கப்புறமும் அந்த அமானுஷ சம்பவம் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து யாராவது நடக்கிற மாதிரியும், ஏன்னா வீட்டுக்கு வெளியே ஒரு லைட் மாதிரி இருட்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெருவிளக்கு இருக்கும்ல, அந்த தெருவிளக்கு வெளிச்சத்தை அந்த ஜன்னலில் பார்த்தாவே அந்த ஜன்னலும் உடஞ்சி போன ஜன்னல் தாங்க. அந்த பணத்தை எடுக்கும் போது ஜன்னலெல்லாம் உடச்சிட்டாங்க. அந்த இதில் இப்போ வரைக்கும் அந்த உருவம் வந்து தென்படுறதாகவும் அந்த தண்ணி நாற்றம் வந்து இன்னும் அடிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. உங்களுக்கு இது போன்ற அமானுஷ சம்பவங்கள் வந்து நடந்திருந்தால் மேலே தெரிகிற நம்மளோட இன்ஸ்டா ஐடிக்கு வந்து மெசேஜாக சென்ட் பண்ணி விடுங்க.